Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் நாலாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல முன்னேற்றம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய புதிய முயற்சி பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். புது கௌரவம் ஏற்படும். பெரிய இடத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். தொழில் சார்ந்த ப்ரமோஷனுக்கு தயாராகி கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் எல்லாம் காணப்படும். தொழிலில் இருந்த சிக்கலை தீர்த்து வைப்பது இன்று முயற்சித்தால் வெற்றி ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று முன்னேற்று அதை சரி செய்து கொள்வது நன்மை தரும். பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு ஏமாந்து விடாமல் இருப்பது நன்மை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயம் ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். வார்த்தைகளில் மட்டும் அதிக கவனம். முடியாததே முடியாது என்று சொல்லிவிடுங்கள். பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக, பிறர் வருத்தம் வரக்கூடாது என்பதற்காக பொய் சொல்லிவிட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். குடும்பமாகட்டும் வெளிவட்டாரமாகட்டும் வார்த்தைகளில் தான் தொந்தரவு. குறிப்பாக குடும்பத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் எல்லாற்றிலும் சொல்லிவிட்டு அல்வா கொடுத்தால் பெரிய சிக்கல் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். இரவு நேர பயணங்கள் அனுகூலத்தை தரும். வண்டி வாகன மாற்றங்கள் பிரச்சனையை தீர்த்து கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை பெற்றுத்தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும்.
புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். கூட்டு தொழிலிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைப்பவர்களுக்கு ஆச்சரியத்தை தர அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நண்பர்கள் உதவி கிடைப்பது மிக மிக ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும், குடும்பத்தில் அதை ஆமோதிப்பது வரவேற்கத்தக்க விஷயமாக காணப்படுவதுதான் மிகப்பெரிய முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வண்டி வாகன மாற்றங்கள் கண்டிப்பாக செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். இரவு மணி எட்டு மணி இருபத்தேழு நிமிடம் வரை சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்டை அயலார் வீடு பழக்க வழக்கத்தில் மிக கவனம். நான் இப்படி தான் இருப்பேன், நான் பர்ஃபெக்ஷன், நான் ஓவராக ஸ்ட்ரிக்ட் என்றெல்லாம் பேசிவிட்டு சட்ட சிக்கலை வரவழைத்துக் கொள்ளாது. விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். முதலீடுகளில் தேவையில்லாத பிரச்சனைகள் திடீரென்று ஏற்படும். வாகனத்தில் பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் அதிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். இரவு மணி எட்டு மணி இருபத்தெட்டு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டிரமத்துக்கு வருகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் குடும்பத்தில் கலந்தாலோசித்து பயணங்களை மேற்கொள்வது நன்மை தரும். துணை அல்லது துணைவியாருடைய ஆறுதல் மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். சுபகாரியத்தில் இந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது, மனதில் சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றம். வண்டி வாகன மாற்றங்கள் மனதில் தெளிவை ஏற்படுத்தும். உடற்பயிற்சியை மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்தில் இருந்த ஒரு பதட்டம் செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அந்த செட்டில்மெண்ட் உங்கள் மனதிற்கு பிடித்த அளவுக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூரத்திலிருந்து உறவினர்கள், நண்பர்கள் வருகை மனதிற்கு ஏற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சிக்கல் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு அனுகூலத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. உறவு முறையில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடம் மற்ற விஷயத்தில் மிக மிக கவனம், அதுவும் சேர்த்து பார்த்துக்கொள்ளும். ஜென்மசனியில் இருப்பதனால் சிறிய ஆவேசங்கள் கூட தரங்கட்டு போய்விடும் நம்ம நிலைமை. வெளியிடத்தில் மற்ற இடத்தில் தான் உண்டு தன் வேலை என்று என்று சுருங்கிக் கொள்ளுங்கள். எதிரிகளே வைத்து கொள்ளாமல் சமாதானம் படித்துக் கொள்வது வரக்கூடிய காலகட்டத்துக்கு நன்மை. இல்லை என்றால் சாதாரண ஒரு புகைச்சல் பெரிய அளவுக்கு கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகளை எல்லாம் வெளியில் கொண்டு வந்து நிம்மதியை கெடுத்து விடும் என்பதில் ஞாபகத்தை வைத்துக் கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இன்றைய நாள் நிச்சயமாக நன்மையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். உத்தியோகத்தில் மேன்மையடையும், ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். உத்தியோகத்தை மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அதற்குண்டான நல்ல செய்திகள் கிடைப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. வாகனங்களில் திடீரென்று மாற்றங்கள் குடும்பத்திலும் உங்களுக்கும் தெளிவை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.